ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்ல குழந்தைங்க இருக்காங்களா, பெரியவங்க இருக்காங்களா, இல்ல லைஃப் டைம் உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கா? அடுத்த 4 மாசத்துக்கு இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காலத்துல நம்ம பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு சூப்பர் ரெமெடி தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். Hi friends, welcome to Vismaya Kudil. இன்னைக்கு வந்து ரொம்ப ரேரா நிறைய பேருக்கு இந்த எண்ணெயை பத்தி தெரியவே தெரியாது. இது ஒண்ணு இருந்ததுன்னா எல்லா விதமான சளி பிரச்சனைக்கு, அதுவும் 6 மாச குழந்தையிலேருந்து எத்தனை வயசா இருந்தாலும் இந்த ஒரு ஆயில் அப்ளை பண்றப்போ ஒரு இன்ஸ்டன்டான ரிலீஃப் கிடைக்கும். இதை ஒரு 10 ml வந்து 100 ருபீஸ்க்கு நிறைய ரோலான்ல போட்டு மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. அந்த ஒரு சூப்பர் மேஜிக்கல் ஒரு காஃப் அண்ட் கோல்டுக்கு யூஸ் பண்ற ஒரு ஆயில் தான் இன்னைக்கு இந்த வீடியோல சேவ் தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஒரு அடி கனமான பேன் வந்து வச்சுட்டு கோகோனட் ஆயில் ஒரு 100 ml மாதிரி அதுல வந்து போர் பண்ணிடுங்க. இது நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண போறது கற்பூரவள்ளி இலை. அந்த இலை வந்து சளி, தும்மல், இருமல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் நிவாரணியா இருக்கும். அதுல இருக்கிற காம்பை மட்டும் நல்லா கிள்ளிட்டு அந்த இலையை வந்து ஃபர்ஸ்ட் போட்டுடலாம். துளசி வந்து ஒரு சூப்பரான ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. அது வந்து நமக்கு வைரஸ்னால ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, ஜென்ரலாவே சளி, தும்மல் இதெல்லாமே ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். அதனால வர அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து துளசி சரி பண்ணிடும். 2 இலையுமே கம்ப்ளீட்டா அதோட கலர்ல இருந்து சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி லைட் பிரவுன் கலர்ல மாறணும். ஸோ அடுத்த 2 இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிராம்பு. கிராம்புமே ஒரு சூப்பரான பெயின் ரிலீஃப்க்கு நம்ம வந்து யூஸ் பண்றதுதான். ஒரு 4ல இருந்து 5 கிராம்பு, நான் சொல்றது 100 ml எண்ணெய்க்கு வந்து கரெக்டா இருக்கும். லாஸ்ட் அண்ட் சூப்பர் இன்கிரீடியன்ட் என்னன்னா இந்த ஒரு ஆயிலுக்கு நேச்சுரலான ஃபிளேவர் கொடுக்க போறது இந்த ஒரு பொருள் தான். இது வந்து பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 துண்டு அளவுக்கு நீங்க போட்டீங்கன்னாலே போதும், அதிகமா போட வேண்டாம். சில பேருக்கு வந்து ஸ்கின்ல இஷ்யூஸ் இருக்கு, அலர்ஜி இருக்குன்னாக்கா அது வந்து கொஞ்சம் அக்ரிவேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து போட்டு ஸ்லோ குக் பண்ணணும். ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கணும். அது வந்து ஸ்லோ குக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எந்த பாட்டில்ல வந்து யூஸ் பண்ண போறோமோ அதுல போட்டு குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் நெஞ்சில எல்லாம் வந்து அப்ளை பண்ணுவாங்க, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து மூட்டு வலி பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு தாராளமா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு இந்த சைனஸ்னால வந்து காலையில எந்திரிச்ச உடனே ஒரு 20-30 தும்மல் வந்து தும்மிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நைட்டே வந்து அவங்களோட கன்னத்துக்கிட்டே, ஏன்னா அந்த சைனஸ் வந்து அங்கதான் இருக்கும் கன்னத்துல, அதுக்கப்புறமா நெக்ல இங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்து படுத்தாங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் தூக்கமும் வரும், சைனஸ் ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா வரப்போற 4 மாசம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சளி பிரச்சனை எல்லாமே இருக்கும். ஸோ நான் வீடியோட ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி 6 மாச குழந்தையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி எத்தனை வயசா இருந்தாலும் இந்த ஆயில் வந்து ஒரு சூப்பர் ரிலீஃப் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.